செல்ல பிள்ளை பகவான் தான். அதே மாதிரி அலங்கார பிரியர் மாதிரி தாயார் சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி வளர்த்தவர் இன்றைக்கி வெறும் ஒரு கௌபீனத்தோட அமைதியாக உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு தாய் கண்ணீர் வடிக்கிறாங்க. உனக்கு எதுக்கு இந்த நிலைமை, நீ வந்துரு, நாங்கள்லாம் இருக்கோன்னு எவ்வளவோ கேட்குறாங்க. இவர் கேட்கவே இல்லை. எவ்வளவோ சொல்கிறாங்க, கேட்கல. தாயாரும் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து பார்க்குறாரு. அப்போது பச்சையப்ப முதலியார்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் தான் பகவான்கிட்ட போய், பாவம் தாயார் கண்ணீர் வடிக்கிறாங்களே, இப்படி இருக்காங்களே, உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னும் போது அப்போ எழுதி ஒரு பேப்பரில் எழுதுறார். அவரவர் பிராரப்த பிரகாரம் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பான், என்றும் நடவாதது யார் முயற்சிக்கனும் நடவாது, நடப்பதை யாராலும் நிறுத்த முடியாது, இதுவே திண்ணம், ஆதலில் மௌனமாயிருத்தல் நன்று. அதாவது இப்போ வந்ததை யாரும் மாற்ற முடியாது, இது இறைவனுடைய இது. இதை ஒரு தெளிவாக பகவான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாருங்க. இதில் என்ன பிரார்த்தப்படி நடக்குது. ஒரு விஷயம் அது நடக்கணும் போது அதை நீங்கள் மா மாற்ற முயற்சிக்காதீங்க, அது அதன்படியே நடக்கட்டும், ஈசனின் கட்டளைப்படியே நடக்கட்டும்னு அதை பகவான் அறிவித்த உடனே அந்த தாயாருக்கு தெரியுதுங்க. ஸோ இவரோட உறுதி தெரிஞ்சு வேறு வழி இல்லாமல் தாயாரும் அவருடைய பிரதரும் அங்கேருந்து புறப்படுறாங்க, தம்பியும் புறப்படுறாங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் கேட்கும்போது ஒரே வார்த்தையில் எழுதிடுறாரு, அதாவது ஈசனின் உத்தரவுப்படி எல்லாம் நடக்கட்டும் அப்படிங்கிறார். எதையும் வற்புறுத்தக்கூடாது, அது இயல்பாக நடக்கணும்னு சொல்லி பகவான் அங்கே சொல்லிட்டார்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.